பார்ப்பார். வேற எந்த சத்தத்துக்கும் கண் விழிச்சு பார்க்க மாட்டார்.
சரி. சரி. ஏன்னா அலைகடல் அலை வேற அடிச்சுட்டு இருக்கு, அந்த இரைச்சல் வேற கேட்டுட்டு இருக்கு.
சரி.
அப்ப அதியரசன் ஆண்டவனை அல்லாத எந்த ஒரு எண்ணமும் தன்னுடைய உள்ளத்தில் இல்லாமல் இறைவனை நினைத்துக் கொண்டு இறைவா எனக்கு குழந்தை நீங்கள் வரமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உள்ளம் உருகை சிவபெருமானை வணங்கிக் கொண்டிருக்கின்றார்.
சரி.
அப்படி இருக்கும்போது கண் விழித்து பார்ப்பார் என்று சொன்னால், குழந்தை சத்தம் காதில் கேட்டால் மட்டுமே கண் விழித்து பார்ப்பார் என்று சொல்லி அம்மா பாருங்கள் கூச்சலிட்டு அழுதார்கள்.
சரி. சரி. ஆகா. சரி.
இந்த குழந்தை சத்தம் காதில் கேட்டவுடனே என்ன ஆனது பாருங்கள்.
ஆமாம்மா. என்னம்மா என்னது?
குழந்தை சத்தம் காதில் கேட்டார், காதில் கேட்டார்.
காதில் கேட்டார்.
கோமகனாம் அதியரசன், அதியரசன், அதியரசன்.
ஓடு குழந்தை சத்தம் காதில் கேட்டார், காதில் கேட்டார்.
காதில் கேட்டார்.
கோமகனா அதியரசன், அதியரசன், ஓட அதியரசன்.
கண் விழித்து பார்த்தாரே, பார்த்தாரே.
பார்த்தாரே.
கடலை நோக்கி அந்நேரம், அந்நேரம், அந்நேரம்.
கண் விழித்து பார்த்தாரே, பார்த்தாரே.
பார்த்தாரே.
கடலை நோக்கி அந்நேரம், அந்நேரம், அந்நேரம்.
பெட்டகத்தை கண்ணில் கண்டார், கண்ணில் கண்டார்.
கண்ணில் கண்டார்.
இந்த பேரு பெற்ற மன்னவனோ, மன்னவனோ, மன்னவனோ.
ஓடி பெட்டகத்தை கண்ணில் கண்டார், கண்ணில் கண்டார்.
கண்ணில் கண்டார்.
பேரு பெற்ற அதியரசன், அதியரசன், அதியரசன்.
அப்படியே அம்மா ஆதிபராசக்தி, நான் வந்துவிட்டேன் என்று சொல்லி பாருங்கள் கூச்சலிட்டு அழுதார்கள்.
சரி. சரி.
குழந்தை சத்தம் காதில் கேட்டவுடனே கண் விழித்தார் அதியரச பெருமான்.
சரி.
கண் விழித்து பார்க்கும்போது பெட்டகத்தை கண்டார்.
அம்மா.
அந்த பெட்டகமானது அங்கு நிற்கக்கூடிய தோணிக்கார கண்களுக்கு எவர் கண்களுக்கும் தெரியவில்லை.
சரி. அவன் யார் கண்ணுக்காவது தெரிந்தது என்று சொன்னால் அவர்கள் பிடித்துக் கொண்டு விடுவார்கள்.
ஆமா.
கொண்டு போயிருவாங்களாம்மா?
கண்டிப்பா கொண்டு போயிருவாங்க.
சரி.
என்று சொல்லி பாருங்க.
அம்மா.
இந்த பெட்டகம் அதியரச பெருமான் கண்களுக்கு மட்டும் தெரிந்தது.
சரி.
பார்த்து அப்படியே யோசனை செய்கின்றார்.
சரி.
இல்லைன்னா பெட்டகம் வருகின்றது.
சரி.
என்னவென்று பார்க்கலாம் என்று சொல்லி அப்படி நடந்து வந்தார் பாருங்க.
சரி. ஆமா, இதை பார்த்தார் முருகப்பெருமான்.
அப்படி பார்த்தவர் பாருங்க.
சரி.
அப்படி அங்கிருந்தே பாருங்க பெட்டகத்தை அதிரச பெருமான் நோக்கி தள்ளிவிட்டு சென்று விட்டார்.
சரி. சபாஷ். இல்லை என்று சொன்னால் இந்த மகரமாக இருக்கக்கூடிய இந்த முருகக் கடவுளை பாருங்கள், இந்த மீனை பார்த்தாலே அதிரசம் மயங்கி வந்துருவார். யாரா இருந்தாலும்.
ஆமா, அப்படி பாருங்க.
சரி.
அப்படி உள்ளே சென்று விட்டார் இந்த முருகப்பெருமான்.
ஆகா.
பெட்டகத்தை பிடித்தார் இந்த அதிரச பெருமான்.
சரி.
பெட்டகத்தில் என்ன இருக்குது என்று சொல்லி திறந்து பார்க்கலாம் என்று சொல்லி திறந்து பார்த்தார்கள்.
அம்மா. சரி.
அங்கே திறந்து பார்க்கும் போது அங்கு யார் அமர்ந்திருக்கின்றார்கள்?
சரிதான். யார் அமர்ந்திருக்கிறார்கள்?
தங்க பெட்டகத்துக்குள் இருந்தம்மை,
பெட்டகத்துக்குள் இருந்தம்மை.
தண்டை காலும் சதங்கையும் தரிசித்தாள்.
தண்டை காலும் சதங்கை தரிசித்தாள்.
சிவன் கையில் நாளில்
சிவன்
பங்கமில்லா சிவன் கையில் ஆளிட்ட
பங்கமில்லா சிவன் கையினாலிட்டே
பட்டு மெத்தை தலகணி தரிசித்தாள்.
பட்டு மெத்தை தலையணை தரிசித்தார்.
சின்ன காப்பிட்ட கையை குலுக்கி
சின்ன காப்பிட்ட கையை குலுக்கியே
சிவந்த வாயால் சிரிப்பாணி
சிவந்த வாயா சிரிப்பாணி காட்டினார்.
அப்படி பாருங்கள், பெட்டகத்தை திறந்து பார்க்கின்றார்கள்.
சரி.
தங்க பெட்டகத்துக்குள் இருந்த அம்மை அப்படி சிரித்த முகத்தோடு
சரி.
அம்மா.
அழகா சின்ன காப்பிட்ட கையை குலுக்கி சிவந்த வாயால் ஒரு சிரிப்பு.
சரி. சபாஷ்.
அவ்வளவு அழகு. குழந்தை சிரிப்பதை கண்டால் எவ்வளவு அழகா இருக்கும்.
பிஞ்சு போன மணிப்பை மாதிரி இருக்கும்.
அப்படியா?
ஏன்டா இப்படி இவ்வளவு?
ஆமா.
ஆமா, அப்படிதானம்மா இருக்கும். பிஞ்சு போன மணி பர்ஸ் மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா பல்லு இல்லாத பாட்டி சிரிச்ச மாதிரி இருக்கும்.
அது ஓ மூஞ்சி இருக்கும். இருக்கும், இருக்கும்.
பிள்ளைக்கு பல்லு இருக்குமா? பிறந்த பிள்ளைக்கு?
இருக்காது.
பல்லு முளைக்கிற வரைக்கும் சிரிச்சா பாட்டி மாதிரி தான் இருக்கும். பாட்டிக்கு பல்லு இருக்குமா?
இருக்காது.
பாட்டிக்கு பல்லு இருக்காதப்பா.
சரி.
அது ஒரு அழகா இருக்கும். குழந்தை சிரிப்பு அது ஒரு சின்ன வாயா இருக்கும்.
சரி.
பாட்டிக்கு என்ன பெரிய வாயா மாறிடும்.
சரி.
ரெண்டுமே அழகுதான்ப்பா.
சபாஷ்.
ரெண்டுக்குமே ரெண்டுமே பாருங்க குழந்தை முகமா
பாட்டி சிரிச்சாலும் அழகு அழகுதான். பச்சை குழந்தை சிரிச்சாலும் அழகுதான்.
அப்படி சொல்லிட்டு போங்க.
நீ சிரிச்சா மட்டும்தான் அசிங்கமா இருக்கும்.
சரி. இருக்கும் உனக்கு. ஆகா.
பாருங்க, அந்த குழந்தை முகத்தை அந்த சிரிப்பை கண்ட உடனே அளவு கடந்த மகிழ்ச்சி.
என்ன? சரி. ஆமா.
சொல்ல முடியாத மகிழ்ச்சி.
சரி.
இறைவா, பகவானே, நான் கேட்டபடி எனக்கு அழகான ஒரு குழந்தை செல்வம் கொடுத்து விட்டீர்கள்.
அம்மா. சரி.
என்று சொல்லி பாருங்க, குழந்தை எடுத்த உடனே கண்ணுல ஊத்துறாங்க.
சரி. சபா, என்ன அப்படி ஒரு மகிழ்ச்சி. குழந்தை வரத்திற்காக தவம் இருந்த அதிரசருக்கு இறைவன் ஆண்டவனுடைய அருகாக இருக்கக்கூடிய அம்மை உமையவளையே குழந்தையாக கொடுத்து விட்டார்.
ஆமா.
அதை கண்டு பாருங்கள், மகிழ்ச்சி கொண்டு.
சரி.
இந்த அதிரச பெருமான் எப்படி வருகின்றார் பாருங்கள்.
எப்படி வருகின்றார்கள்?
கண்ணில் காணாத மீன்கடலில் போகவே,
காணாத மீன்கடலில் போகவே,
கருட பெட்டக கண்டு பிடிப்பாரா.
பெட்டகம் தன்னை பிடிப்பாரா.
எண்ணிக் கொள்ளப்படாத சந்தோஷமாய்,
கொல்லப்படாத சந்தோஷமாய்,
எடுத்தணைத்து கரைதனில் ஏறினார்.
எடுத்தணைத்து கரைதனில் ஏறினார்.
கேட்ட பேருக்கு வாய் பிளக்க கூடுமோ?
கேட்ட பேருக்கு வாய் பிளக்க கூடுமோ?
கிழக்கு பார்த்து நடந்திட கூடுமோ?
கிழக்கு பார்த்து நடந்திட கூடுமோ?
சாஸ்திகமுள்ள பார்வதியை கண்டார்கள்.
சாஸ்திகமுள்ள பார்வதியை கண்டார்கள்.
சந்தோஷ தெய்வம் சன்னதமாகுதோ.
சந்தோஷ தெய்வம் சன்னதமாச்சுதோ.
அப்படி கையில குழந்தை கிடைத்த உடனே அதிரச பெருமான் கண்ணில் ஒற்றி கரை
சரி.